Hi friends, good evening. பாருங்கள், காலையிலேருந்து நல்லா தூங்க வேண்டியது. சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணிலேருந்து இப்படி வந்து உட்காந்து பார்த்துட்டே இருக்க வேண்டியது போகிறவங்க வரவங்கள. எதுக்குன்னா வம்பு இழுக்க வேண்டியதுதான், வேறு வேலை என்ன இருக்குது? காலையிலேருந்து தூங்கி தூங்கி ரெஸ்ட் எடுத்தாச்சு, இனிமேல் வேலையை பார்ப்போம். பார்த்தீங்களா சவுண்டு பாருங்கள் எப்படின்னு.
இங்கிமா இங்க வா, இங்க வா, சத்தம் போடாத, இங்க வா.
பாருங்கள் எவ்வளோ சவுண்டுன்னு. கூப்பிட்டா உள்ளவே வரமாட்டாங்க. ரோட்டில் வந்து யாரும் போகக்கூடாது. சாயந்தரம் ஆயிடுச்சுன்னா இவங்களோட வேலை இதே தான். பாருங்கள் எப்படின்னு, யாரும் போகக்கூடாது.